குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
இல்லாம எப்படி நீங்க ஒரு அட்வொகேட் பேசுறீங்க? நீங்க ஒரு அட்வொகேட் வந்து ஸ்டே இல்லாம எப்படி பேசுறீங்க? முதல்ல அரசு பண்ணி ஸ்பாட்ல வந்து எப்படி இது பண்ணுவீங்க?
இருங்க, நீங்க என்ன சும்மா லாயர் சார் லாயர் சார் இருக்கீங்க? அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் தானே கொடுக்குறாங்க. சும்மா பார் கவுன்சில் பார் கவுன்சில் சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க ஒண்ணு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறது உங்களை மிரட்டுற மாதிரியா?
பொது மக்கள் வாழுகின்ற இடங்களை இடிக்காதே.
அவங்க கேட்கறதுக்கு பதில் சொல்லக்கூடாதா? கேட்கறதுக்கு பதில் சொல்லக்கூடாதா?
எக்ஸ்பிளனேஷன்
சும்மா என்ன சார், சும்மா போட்டு பேசிட்டே இருக்கீங்க என்ன?
நீங்க வந்து லீகலா.
Nellai நகரின் மையமான டவுன் பகுதியில் உள்ள செங்குந்தர் நடுத்தெருவில் 1972 போது அங்குள்ள ஏழை கைத்தறி நெசவாளர்கள் குடியிருந்திருக்கிறார்கள். கை நெசவு மூலம் வாழ்க்கை பயணப்பட்ட நிலையில் அப்போதைய அந்த வார்டின் கவுன்சிலர் ஏழை கைத்தறி நெசவாளர்களின் வறிய நிலையை கருத்தில் கொண்டு அந்த தெருவில் உள்ள சர்க்கார் புறம்போக்கு நிலமான 25 சென்டில் 32 கைத்தறி நெசவாளர் குடும்பங்களுக்கும் அந்த நிலத்தில் வீடு போன்று ஒட்டுச்சுவர் அமைத்து குடியிருப்பதற்கான ஏற்பாடுகளை அப்போதைய nellai நகராட்சிக்குரிய சான்றிதழுடன் செய்து கொடுத்துள்ளனர். அதன்படி 32 கைத்தறி நெசவாளர் குடும்பங்களும் அறை அமைத்துக் கொண்டு அதில் கைத்தறி நெசவு தொழிலை மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து 32 வீடுகளுக்கும் நகராட்சியில் தனித்தனியான சொத்து வரிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து கைத்தறி நெசவாளர்கள் அன்றைய காலம் முதல் இப்போது வரை நகராட்சிக்கு சொத்து வரி செலுத்தி உரிய ரசீதையும் பெற்று வருகின்றனர். இதன்பின் சில வருடங்கள் நிலம் தொடர்பாக அறநிலையத்துறை சார்பில் எந்தவிதமான அசைவுகளும் தென்படாமல் போகவே கடந்த ஆண்டு ஏற்பட்ட பெருமழை வெள்ளம் காரணமாக இந்த குடியிருப்பிலுள்ள ஒரு வீடும் வெள்ளத்தில் இடிந்து சரிந்திருக்கிறது. நேரத்திற்காக காத்திருந்த கோவில் அறநிலைய நிர்வாகத்தின் இணை ஆணையர் எந்தவிதமான அடிப்படை ஆதாரமின்றி மேற்படி நிலம் தெப்பக்குள ஆக்கிரமிப்பில் உள்ளது, அதிலுள்ள 28 வீட்டு மனைகள் நீதிமன்ற உத்தரவின்படி காலி செய்யப்பட்டு 8/11/2024க்குள் திருக்கோவில் நிர்வாகம் வசம் சுவாதீனம் செய்துவிட்டு வெளியேறும்படி தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழை பெய்வதால் உத்தரவின்படி உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இயற்கை பேரிடர் மூலம் ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் அதற்கு திருக்கோவில் பொறுப்பு ஏற்காது. இப்படிக்கு திருக்கோவில் நிர்வாகம் என ஒரு போர்டு வைத்து நீதிமன்ற ஆணை நம்பரை குறிப்பிடாமல் மொட்டையாக நீதிமன்ற உத்தரவு என்று தெரிவித்து நீதிமன்ற பெயரை தவறாக பயன்படுத்தி ஒரு நிர்வாகம் வெளிப்படையாக எங்களை மிரட்டுகிறது என்றனர் அந்த மக்கள். ஆலய நிர்வாக தரப்பு சம்பந்தப்பட்ட அந்த இடம் நீர்நிலைப்புறம் போக்கு என்று தெரிவித்ததால் அந்த மக்கள் அந்த இடம் தொடர்பான வருவாய்த்துறை ஆவணங்களை முறைப்படி வருவாய்த்துறை மூலமே பெற்றிருக்கிறார்கள்.
இந்த நிலையில்தான் திருஞானமூர்த்தி திருக்கோவில் அதிகாரிகள் கடந்த வாரம் போலீசாருடன் செங்குந்தர் நடுத்தெருவின் குடியிருப்பு பகுதிக்கு வந்தவர்கள் அம்மக்களிடம் குடியிருப்பு வீடுகளை உடனடியாக காலி செய்யுங்கள், இல்லாவிட்டால் பூட்டு போடுவோம், இடிப்போம் என்றிருக்கிறார்கள். போலீஸ் படைசூழ அதிகாரிகளின் முற்றுகை பதற்ற சூழ்நிலையை கிளப்பிய நேரம் குடியிருப்பு வாசிகளோ தங்களுக்கான ஆவணம், வருவாய்த்துறை ஆவணங்களை காட்டி நீர்நிலையில்லை என்று அதிகாரிகளிடம் தெரிவிக்க, அதிகாரிகளோ காலி பண்ணுவதிலேயே குறியாயிருந்தார்களே தவிர மக்களின் ஆவணங்களை கண்டு கொள்ளவே இல்லையாம். அவர்கள் தரப்பு உத்தரவை காட்டவே இல்லையாம். விவகாரம் அதிகாரிகள் மக்களிடையே கடும் வாக்குவாதமாக மாற ஆவேசமான 300க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் ஆண்கள் பெண்கள் என திரண்டு வந்து அந்த சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தகவலறிந்து அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள் வந்துள்ளனர். உரிய ஆதாரம் இருந்தால் அதோடு வாருங்கள், ஆவணம் இல்லாமல் நடவடிக்கை என்றால் விவகாரமாகிவிடும் என்று சுட்டிக்காட்டிய பிறகே அறநிலையத்துறை அதிகாரிகள் கிளம்பியிருக்கிறார்கள். குடியிருப்பு வாசியான ஈஸ்வரன் என்பவரிடம் பேசிய போது, இங்குதான் 52 வருஷமா குடியிருக்கிறோம், இது நீர்நிலை பகுதி அல்ல, சர்க்கார் புறம்போக்கிடம்னு வருவாய்த்துறை ஆவணங்களை காட்டியும் அறநிலைய அதிகாரிகள் ஏற்கல, அவங்களோட உத்தரவையும் காட்டல. காலி பண்ண சொல்லி அனைவருக்கும் நோட்டீஸும் அனுப்புனாங்க. குடியிருப்புகளை காலி பண்ணணும்னா, பூட்டு போடணும்னா உரிய உத்தரவோட வருவாய்த்துறை அதிகாரிகளோட வரணும். ஆனா அறநிலையத்துறை அதிகாரிகள் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி வருவாய்த்துறைக்கு தெரிவிக்காமல் போலீஸையும் வீடுகளோட மின் இணைப்பு, தண்ணீர் கனெக்ஷன்களை துண்டிக்க ஊழியர்களோடையும் வந்தாங்க. புல்டோசரால இடிப்போம்ங்கிறாங்க. எங்களோட பிரச்சனையும் கோரிக்கையும் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த காலத்திலிருந்தே இப்போதைய அரசு வரைக்கும் முறையிட்டும் நடவடிக்கை இல்லை. கடைசியா பிரச்சனை முற்றி போனப்போ உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்ணோம். உயர்நீதிமன்றமோ அனுமதி இல்லாம நடவடிக்கை கூடாதுன்னு 6 மாசம் தடை போட்டதோட முதல்ல அது உங்க இடம்னு உங்க ஆலயத்துறையிடம் நிரூபித்து விட்டு வாருங்கள் என்று அறநிலைய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு இருக்காங்க என்றார். இது குறித்து அறநிலையத்துறையின் தரப்பு விளக்கமறியும் பொருட்டு திருஞானமூர்த்தி கோவிலின் அறநிலைய நிர்வாகத்தின் அதிகாரியான ஆய்வாளர் தனலட்சுமியிடம் கேட்டபோது, அந்த இடம் தெப்பக்குளம் நீர்நிலை ஆக்கிரமிப்பில் இருக்கிறது, அதை அகற்றணும், நாங்கள் சட்டப்படிதான் செய்கிறோம், சட்டப்படி நடக்கிறோம், வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது, எங்கள் தரப்பிலான ஆவணங்களை ஜேசி மூலம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளோம் என்றவரிடம் நீதிமன்ற உத்தரவு எண் குறிப்பிடப்படாமல் பொத்தாம் பொதுவாக வைக்கப்பட்ட குடியிருப்புகளை காலி செய்யுங்கள் என்று அறநிலையத்துறையின் போர்டு பற்றி கேட்டபோது அது போராட்டத்திற்கு முதல் நாளே வச்சது என்று முடித்துக் கொண்டார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.